தனுசுல பிறந்தவங்க இயற்கையா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இயற்கையா அவங்க இப்படிதான் இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு வச்சுக்கிடுவாங்க, சுய ஒழுக்கம் இருக்கும். அதை தாண்டி அவங்க வரவே மாட்டாங்க. பெரியவங்களை நிறைய மதிப்பாங்க, தெய்வங்களை ஆராதனை பண்ணுவாங்க, எந்த சூழலையும் வழி தவறி போக மாட்டாங்க. தனுசு லக்கணத்துல பிறந்தவனுக்கு நம்ம பழனிமலை தண்டாயுதபாணி இருக்கார் இல்லையா, இவரை நல்லா வலுவா புடிச்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கையினுடைய சிறப்பை தானாக கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி பாருங்க, இயற்கையான செவ்வாய் யோகாதிபதி, தண்டாயுதபாணிக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க தான் இருக்கக்கூடிய இடத்துல நித்திய ஆலய வழிபாடை அவர்கள் வைத்து கொண்டால், நித்திய ஆலய வழிபாடு வைத்து கொண்டால் நவக்கிரகம் கட்டுப்பட்டு செய்யும் அப்படின்றதான் அதுல இருக்கக்கூடிய உண்மை. விநாயகர் அகவலையும் கந்தசஷ்டி கவசத்தையும் தனுசு லக்கணத்துக்காரங்க டெய்லி பாடினா அதை விட பெரிய விசேஷம். அதோட என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆதித்ய ஹிருதயத்தை இவங்க டெய்லி பாடி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், சூரியனை பார்த்து வணங்கி வந்தாலே போதும், இவர்கள் 7 தலைமுறையை தாண்டி கூட இவங்க சந்ததி மிக சிறப்பாக வாழ்வார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை.